வணக்கம், உங்கள் பெட்டர் மார்க்ஸ். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லைட்டிங் சென்சார் பற்றி தாங்க நீங்கள் பார்க்க போகிறோம். அமேசானில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டைமிங் சென்சார் ஒன்று வாங்கியிருந்தோம். டைமிங் சென்சார்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 6 மணிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு லைட் ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகணும். ஸோ மறுபடியும் பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகணும்னு சொல்லி கஸ்டமர் ஆல்ரெடி கேட்டிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம என்ன பண்ணியிருந்தோம்னா நம்ம வந்து ஆன்லைனில் பார்த்துருந்தோம். ஆன்லைனில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அமேசானில் கொடுத்துருந்தாங்க. ஸோ அமேசானில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சென்சார் கொடுத்துருக்காங்க. நைட் டைம் மட்டும் ஆன் ஆகிற மாதிரி, பகல் டைமில் ஆஃப் ஆகிற மாதிரி ஒரு சென்சார் ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி வாங்கியிருக்கோம். இதை வாங்கிட்டு தான் இந்த லைட் வந்து ஃபிட் பண்ண போகிறோம். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒவ்வொரு டைம் இதை ஆன் பண்ணிட்டு ஆஃப் பண்ணுறதுக்கு அங்கே டைம் கிடைக்கல. அதனால வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைம் நான் மறந்துடுறேன், அதனால் நீங்கள் மட்டும் என்ன பண்ணுவீங்க, இந்த மாதிரி சென்சார் வாங்கி ஃபிட் பண்ணுங்க, இந்த மாதிரி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதில் தான் பார்த்தா நம்ம எல்லாமே சென்சார் வாங்கியிருக்கோம். வாங்கிட்டு இது ஓப்பன் பண்ணி நம்ம எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துடலாம்.
ஸோ ஆர்டர் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா 2 பீஸ் மட்டும் தான் அவைலபிள் கொடுத்துருந்தாங்க. ஒரு பீஸ் மட்டும் நம்ம தனியாக ஆர்டர் போட முடியாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் 2 பீஸுமே வர மாதிரி நம்ம ஆர்டரும் போட்டாச்சுங்க.
லைட்டு பண்ணோம், உள்ள லைட்டு பண்ணோம் நம்ம கேட்டிருந்தாங்க. ஸோ அதான் 2 லைன் கொடுத்துருக்கோம். இது எப்படி நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த டிவைஸில் பார்த்தீங்கன்னா இது ஒரு சென்சார் டைப் தான். இந்த சென்சார் என்னன்னா நம்ம இந்த சூரிய ஒளி வரும்போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக உள்ள கட் ஆஃப் ஆகி நமக்கு லைட் ஆஃப் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நைட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இருட்டு ஆகும்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த சென்சார் ஆன் ஆகி ஸோ இது மூலியமாக பார்த்தீங்கன்னா லைட் எல்லாமே ஒர்க் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு 10 ஆம்ஸ் வரைக்கும் தாங்குன்னு போட்டிருக்காங்க. 10 ஆம்ஸ் அப்படின்னா ஒரு ஆம்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 240 வாட்ஸ் வரும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 10 ஆம்ஸ் வரைக்கும் ஒரு, அதாவது 2400 வாட்ஸ் வரைக்கும் இது தாங்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஒரு லைட்டு மட்டும் சாம்பிள் வச்சு பார்ப்போம். ஸோ சாம்பிள் வச்சு இதெல்லாம் கரெக்டாக ப்ராப்பராக ஒர்க் ஆகுதா, ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து பெஸ்ட்டாக இல்லை ஃப்ளாப்பான்னு சொல்லி நம்ம செக் பண்ணி பார்த்தலாம். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா வெளியே ஒரு போகஸ் லைட் வச்சிருக்கோம். அந்த போகஸ் லைட்டில் இதை ஃபிட் பண்ணி ஸோ நைட் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லி நம்ம செக் பண்ணி பார்த்தலாம்.
கேட்டுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு போக்கஸ் தான் இருக்குது. அந்த போக்கஸ் ஆன் பண்ணும்போது ஒவ்வொரு டைம் வந்து இங்கே ஆன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து சென்சார் வாங்கி ஃபிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ டைமர் எல்லாமே கேட்டிருந்தோம். டைமர், கான்டாக்டர் எல்லாமே வச்சு ஃபிட் பண்ணும்போது வந்து அதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே வருது. ஸோ இதில் பார்க்கும்போது காஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சுங்க. ஸோ அதனால இதை ஆர்டர் பண்ணியாச்சு. ஆர்டர் பண்ணி இது ஃபிட் பண்ணலாம்னு சொல்லி நம்ம ஃபிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. ஸோ இது வந்து எத்தனை வாட்ஸ் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா போக்கஸ் நமக்கு 50 வாட்ஸ் தான் வருது. அதாவது ஒரு ஆம்ஸ்க்குள்ளே கூட எடுக்காது. ஸோ 0.5 தான் இருக்கும். ஸோ அதான் ஒரு லைட் மட்டும் நம்ம ஃபிட் பண்ணலாம்னு சொல்லி நம்ம ஃபிட் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாங்க. ஸோ ஃபிட்டிங் முடிச்சாச்சு. அடுத்தது மேலே வந்து ஒரு கேப்பிங் ஒன்று போட்டு ஸோ லைட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இருட்டானதுக்கப்புறம் ஒர்க் ஆகுமான்னு சொல்லி நம்ம செக் பண்ணி பார்த்தலாம். ஸோ செக் பண்ணி பார்த்தோம், கரெக்டாக தான் ஒர்க் ஆகுது. ஸோ நைட் டைம் ஆன் பண்ணி நம்ம செக் பண்ணியும் பார்த்தலாங்க. ஸோ நைட்டு ஆயிருச்சு. ஸோ லைட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக ஒர்க் ஆகுது. ஸோ ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒர்த்து தான். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னு கீழே லிங்க்கில் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காம செக் பண்ணி பாருங்கள். உங்கள் better marks light. Thank you friends.